ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Salem கருங்கல்பட்டி கோபிநாத். பார்த்தீங்கன்னா ஒரு காக பொன்றத்தில் ஒரு பட்டா தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நல்ல சூப்பரான ஒரு பட்டா, வாங்க பொறுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம அந்த லைக் பட்டனை லைக் பண்ணி அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் ஐக்கன் வரும், அதையும் தொடர்ந்து கிளிக் பண்ணி சேனலை சப்போர்ட் பண்ணி பாருங்கள். பட்டா பார்த்தீங்கன்னா நல்லா டபுள் பாடி, நல்ல பெரிய சைஸு, நல்லா ஹெவி வரும். நல்ல மூக்கு கனம், பூ மத்து பூவு, கால் விரல் பெண்டு, ரெக்க கம்ப்ளைண்ட், இந்த மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இல்லை. நல்ல தெளிவான ஒரு பட்டா, காக பொன்றம். பட்டா நல்லா நீட்டாக சூப்பராக இருக்குது, பொறுமையாக பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப்பில் வந்து கையில் பிடிச்சிலாம் உங்களுக்கு நிதானமாக காட்ட முடியாது. அதனால் இந்த வீடியோவில் பார்த்துட்டு உங்களுக்கு இந்த பட்டா விருப்பம் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இதனுடைய தெளிவான வீடியோஸ் அனுப்புகிறேன், பாருங்கள். பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கிக்கலாம். ஆல் இந்தியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம், சேஃபாகவும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேஃபாக வந்து சேரும். உங்கள் கைக்கு வந்து சேர வரைக்கும் எங்களுடைய பொறுப்பு தான். பாருங்கள், விருப்பம் இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். சரிங்களா? Thank you.